Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் வரியை வாசிக்கிற பைபிளை கவனிச்சு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். முதல்ல நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், ஆயுசு நாட்கள் பெருக பண்ணும். எப்படின்னா, பொருளாசை வெறுக்கும் போது ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார் ஆண்டவர். இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா, கர்த்தருக்கு பயப்படும் போது ஆயுசு நாட்கள் பெருகும். கர்த்தருக்கு பயப்படுறதுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தாவீது தான் ஒரு கிளியர் எக்ஸாம்பிள். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில தப்பு பண்ணார், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த தவறு ஆண்டவருக்கு பிடிக்கல, இது தப்பு பாவம்னு சொல்லி அறிந்த பிறகு, உணர்ந்த பிறகு மறுபடியும் தப்பை பண்ணவே இல்லை. எப்போ கடைசியில சாகர வரையிலும் கர்த்தரை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் தாவீது. அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்ம பேசுற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை துக்கப்படுத்துதா? நம்முடைய பார்வை தேவனை துக்கப்படுத்துதா? நம்முடைய நடவட பாவனை ஆண்டவரை துக்கப்படுத்துதா? இந்த மாதிரி யோசனை பண்ணி வாழ்றதுதான் கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் கர்த்தர் குறிச்சு பயமும் கூட. இன்னும் ஆழமா ஒவ்வொரு நாளும் இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து பேப்பர் வாசிக்காம வசனத்தின்படி வாழ்ந்து, இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்கா இல்லையான்னு சொல்லி சிந்தித்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா உங்களை நீங்க முதல்ல திருத்தி கொள்ள வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமா நீங்க செயல்படணும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழும் போது கூட கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வேத புஸ்தகத்துல எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி நம்ம ஆக்டிவிட்டியா இருக்கணும் அப்படின்றது ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. எதை யோசிக்கணும், எதை யோசிக்க கூடாது, எப்படி நடக்கணும், எல்லாமே. ஏன்னா அந்த 3-4 காரியம் தான் ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்களை குறைக்குது. அப்ப எல்லாமே கிளியர் பிக்சரா அந்த பைபிள்ல இருக்கும் போது, நாம் தினந்தோறும் பைபிளை வாசிச்சோம் அப்படின்னாலே போதும், அந்த பைபிள் வசனத்தின்படி வாழ்ந்தோம் அப்படின்னாலே போதும், ஆயுசு நாட்கள் பெருகும். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.